அண்ணா வணக்கண்ணா. இப்போ பாருங்கள், i ten ஒன்று அனுப்பிச்சிருக்குது. யாராவது தேவைப்படுச்சுன்னா கூப்பிடுங்கண்ணா. கம்பெனி தகவல் தான். ஒன்று எழுபது கோட் பண்ணியிருக்காங்க. சின்ன வித்தியாசத்தில் கிடைக்கும். கஸ்டமர் இருந்தாலும் சரி, இதை டீலர் காப்பினாலும் பாருங்கண்ணா. ஒன்று எழுபது கோட் பண்ணிக்கிறாங்கண்ணா. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். அண்ணா வணக்கண்ணா. இப்போ பாருங்கள், i ten ஒன்று அனுப்பிச்சிருக்குது. யாராவது தேவைப்படுச்சுன்னா கூப்பிடுங்கண்ணா. கம்பெனி தகவல் தான். ஒன்று எழுபது கோட் பண்ணியிருக்காங்க. சின்ன வித்தியாசத்தில் கிடைக்கும். கஸ்டமர் இருந்தாலும் சரி, இதை டீலர் காப்பினாலும் பாருங்கண்ணா. ஒன்று எழுபது கோட் பண்ணிக்கிறாங்கண்ணா. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். அண்ணா வணக்கண்ணா. இப்போ பாருங்கள், i ten ஒன்று அனுப்பிச்சிருக்குது. யாராவது தேவைப்படுச்சுன்னா கூப்பிடுங்கண்ணா. கம்பெனி தகவல் தான். ஒன்று எழுபது கோட் பண்ணியிருக்காங்க. சின்ன வித்தியாசத்தில் கிடைக்கும். கஸ்டமர் இருந்தாலும் சரி, இதை டீலர் காப்பினாலும் பாருங்கண்ணா. ஒன்று எழுபது கோட் பண்ணிக்கிறாங்கண்ணா. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல்.